என் உயிரினும் மேலாக விளங்கக்கூடிய தாய்மொழி முதற்கண் வணங்கி அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது, காணொலி வாயிலாக காண இருப்பது பார்த்தோம்னா 12ஆம் வகுப்பில் வரக்கூடிய இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய தன்னேர் இல்லாத தமிழ், அதாவது தண்டி அலங்காரத்திலிருந்து எடுக்கப்பட்ட பாடல் ஒன்று நமக்கு பாடமாக இருக்கின்றன. அணி இலக்கணத்தை மட்டுமே சிறப்பாக கூறப்படக்கூடிய நூல்களில் ஒன்று தண்டி அலங்காரம். அந்த தண்டி அலங்காரத்தின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள வரக்கூடிய செய்தி என்னென்னு பார்த்தோம்னா, இந்த உலகத்திலேயே நிகரில்லாமல் ஒன்று விளங்குவது எது அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் மட்டும்தான். ஆனால் அதனை விடவும் விஞ்சி, அதனை விட நிகரற்ற ஆற்றல் கொண்டிருக்கக்கூடியது இந்த உலகத்தில் ஒன்று இருக்குது என்பதனையும் இந்த பாடத்தின் வாயிலாக கூற வருவதை பார்ப்போம். தமிழ் மொழி என்று சொல்லப்படக்கூடியது கனை கடலு, நெருப்பு ஆறு, மலை முகடு எல்லாவற்றையும் தாண்டி பல இன்னல்களையெல்லாம் கடந்து இன்றளவும் நம்மிடையே வந்து கொண்டிருக்கக்கூடிய நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியானது, தமிழ் மொழிக்கு அழிவு என்பது ஒருபோதும் கிடையாது. அன்றிலிருந்து இன்று வரை எத்தனையோ இடர்பாடுகள் வந்தாலும் எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து விட்டு தனக்கு நிகழ்ந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்பதனையும் இந்த பாடத்தின் வாயிலாக கூற வருவதை நாம் பார்ப்போம். அப்ப தமிழ் மொழி என்று சொல்லப்படக்கூடியது எவ்வாறு இந்த உலகத்தில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்றன, தமிழுக்கு நிகர் இந்த உலகத்தில் என்ன என்பதை பற்றி இப்போ பொழுது பார்ப்போம். இப்போ பாருங்க இந்த பாடலை. ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொலைவிளங்கி ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாளி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். தமிழ் மொழிக்கு நிகர் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுன்னு என்பதனையும் தண்டி அவர்கள் கூற வருகின்றார். இப்பொழுது பார்த்தோம்னா இந்த உலகத்தில் தனக்கு நிகர் இல்லாமல் ஒன்று இருப்பது எது அப்படின்னு பார்த்தோம்னா கதிரவன். அப்படிப்பட்ட கதிரவன் எப்படி உதித்து வருகிறான், ஏன் உதித்து வருகிறான் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கு இருக்கக்கூடிய புறையிருளை அகற்றுவதற்காக உயர்ந்த மலைகளுக்கு இடையே தோன்றி மக்களால் போற்றப்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கதிரவன் எதற்காக வருகிறான் அப்படின்னு பார்த்தோம்னா புறையிருளை அகற்ற வருகிறான். ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொலைவிளங்கி, பல மக்களால் போற்றப்பட்டு உயர்ந்த மலைகளுக்கு இடையே தோன்றி இங்கு இருக்கக்கூடிய புறையிருளை அகற்றுவதற்காக சூரியன் என்பவன் வருகிறான். ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள், மூன்று பக்கம் கடலால் சூழப்பட்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தில் உயர்ந்த மலைகளுக்கு இடையே தோன்றி இங்கு இருக்கக்கூடிய புறையிருளை அகற்றுவதற்காக சூரியன் வருகின்றான். தமிழ் அப்படின்னு பார்த்தோம்னா பொதிகை மலையில் தோன்றி சான்றோர்களால் தொழப்பட்டு இங்கே இருக்கக்கூடிய மனசில் குடிகொண்டிருக்கக்கூடிய அறியாமை என்று சொல்லப்படக்கூடிய அக இருளை அகற்றுவதற்காக தமிழ் மொழி வருகின்றன. இப்போ இரண்டு ஒற்றுமையை பாருங்க. சூரியன் புற இருளை அகற்றுவதற்காகவும் தமிழ் மொழி அக இருளை அகற்றுவதற்காகவும் வந்திருக்கின்றன. புற இருளை அகற்றுவதை விட அகையிருள் நீக்குவதுதான் சால சிறந்தது என்பதனையும் இந்த பாடத்தின் வாயிலாக அவர் கூறுகின்றார். மின்னேர் தனியாளி வெங்கதிரொன்று, இந்த உலகத்திலே நிகர் இல்லாமல் ஒன்று இருப்பது எதுன்னு பார்த்தோம்னா அது சூரியன்தான். ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். இதுவரைக்கும் நம்ம சூரியன் மட்டும்தான் தனக்கு நிகர் இல்லை என்பதை நாம் தெரிஞ்சு கொண்டிருந்தோம். ஆனால் சூரியனை விடவும் இந்த உலகத்தில் தனக்கு நிகர் இல்லாமல் ஒன்று இருப்பது எது அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய தமிழ் மொழிதான். காரணம் எப்படி என்னன்னு பார்த்தோம்னா சூரியன் புற இருளை அகற்றுவதற்காக மட்டும்தான் வருகின்றான். ஆனால் தமிழ் மொழியோ உன் மனசில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அகையிருளை நீக்குவது வல்லமை படைத்தது என்னுடைய தமிழ் மொழி என்பதனால தன்னேர் இல்லாமல் இருக்கக்கூடியது நம்முடைய தமிழ். அப்போ தனக்கு நிகர் இல்லாமல் இருக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் மொழி ஒன்றே. வானம் அளந்தது அனைத்தையும் அளக்கக்கூடிய வல்லமை படைத்தது என்னுடைய மொழி. நிலத்தினும் பெரிது வானினும் உயர்ந்தென்று கடலிலும் ஆழமானது என்னுடைய மொழி என்பதனையும் இந்த பாடத்தின் வாயிலாக கூற வருகின்றார். அப்போ இரண்டு ஒற்றுமை சொல்லியிருக்காங்க. ஒன்று புற இருளை அகற்றுவதற்காகவும் இன்னொன்று அகையிருளை போக்குவதற்காகவும் வந்திருக்கின்றன. புற இருளை போக்குவதை விட அகையிருளை நீக்குவதுதான் வல்லமை படைத்தது என்பதனால தனக்கு நிகர் என்பது கொண்டு இந்த உலகத்தில் இல்லை என்பது பார்த்தோம்னா தமிழ் மொழி தான். தனக்கு இந்த உலகத்தில் நிகர் இல்லாமல் இருக்கக்கூடியது கொண்டு சூரியன், சூரியனையும் மிஞ்சிற அளவுக்கு இந்த உலகத்தில் கொண்டு இருப்பது எதுன்னு பார்த்தோம்னா என்னுடைய தமிழ் மொழி என்பதனையும் தண்டி அவர்கள் மிக அழகாக கூறி செல்கின்றார். இதில் பார்த்தோம்னா என்னன்னு பார்த்தோம்னா இதில் இருக்குது பொருள் வேற்றுமை அணி வந்திருக்கின்றன. முதலில் ஒற்றுமை கூறி பின்பு வேறுபடுத்தி கூறுனுச்சுன்னா அதுக்கு பேர் வேற்றுமை அணி இல்லையா? அதே போல் ஒற்றுமை என்ன பார்த்தோம்னா இரண்டும் இருளை அகற்றுவதற்காக வந்திருக்கின்றன. இதில் வேற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இருளை நீக்குவதில் புற இருளை நீக்குவதை காட்டிலும் அக இருளை போக்குவது தன்னுடைய தமிழ் தனக்கு நிகரில்லாமல் இருப்பதனால் சால சிறந்தது தமிழ் மொழி ஒன்றே, தமிழ் மொழி ஒன்றே என்பதனையும் இந்த பாடத்தின் வாயிலாக கூறுகிறார் தண்டி அவர்கள். நிகரில்லாமல் விளங்கக்கூடிய தமிழ் மொழியினை இதனுடைய தொடர்புடைய செய்திகளையும் அடுத்த காணொளியின் வாயிலாக நாம் கண்டுகளிப்போம். நன்றி, வணக்கம்.